இன்னும் சற்று நேரத்தில் வருகை தர உள்ளார். தாமரைக்கு வாக்கு தாருங்கள் தாருங்கள் என்று நமது பாசமிகு அண்ணன் Jonpandian அவர்கள்.
வாங்க வாங்க வாங்க.
ஏழு சமுதாயத்துக்கு உரிய கோயில்.
அப்படியா?
ஆமா, ஏழு சமுதாயத்துக்கு இதுல உ- உரிமை இருக்கு.
உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அழகு பார்வதி அம்மன்.
ஆமாங்க, எல்லா சமுதாய மக்களுக்கும் இருக்குது.
அது எல்லாரும் சேர்ந்து கட்டிருக்கீங்க.
ஆமா, ஒரு தேரோட்டம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். இப்போ மே மாசம் எட்டாம் தேதி வருது.
ஓ, இந்த மே எட்டு.
ஆமா.
உங்க போன தாங்க எனக்கு.
பாருங்க பாருங்க,
கொண்டா.
கையை எடுத்துக்கோ, என்ன கையை எடுத்துக்கோ,
ஆ.
இங்க பாருங்க.
எடுத்து எடுத்து.
மாலை மாலை கொடுங்க, பிரசாதம் கொடுங்க.
அண்ணா சொல்லுங்க. என்ன ரத்னா அங்கேயே நிற்கட்டும், வந்துடுதோம். சரி, என்ன சொல்லுங்கண்ணே.
போமா? ஆ, போலாம்.
அண்ணா சொல்லுங்க.
சாரல் தான் பயங்கரமா கலக்கு.
இல்லாமல் இறைவனை வேண்டி, அழகு பார்வதி அம்மனை வேண்டி விரும்பி வேண்டி இன்முகத்தோடு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அத்தனை பொறுப்பாளர்கள். நாம் வருகின்ற தேர்தல் காலம் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாம் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். நான்காவது பட்டன், நான்காவது பட்டனை அழுத்திவிட்டால் டாஸ்மார்க் மூடப்படும். நான்காவது பட்டனை அழுத்திவிட்டால் ஊழல் ஒழிந்துவிடும். நான்காவது பட்டனை தாமரையை அழுத்திவிட்டால் கூட்டணி கட்சி தோழர்களோடு அண்ணன் அவர்கள் இன்முகத்தோடு அழகு பார்வதி அம்மனை வணங்கி இறையன்போடு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி தாமரைக்கு வாக்கு தாருங்கள் தாருங்கள் என்று நமது பகுதியில் வந்து கொண்டிருக்கின்றார் Jonpandian அவர்கள். நாம் வாக்களிக்க வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி நேர்த்தியாக செயல்பட வேண்டும் என்றால் காவலர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆதரித்துக் கொண்டிருக்கிற சின்னம் தான் தாமரை சின்னம், தாமரை சின்னம். எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம். ஒருத்தரை பிடிச்சு வந்து அதனால காவலர்கள் ஆதரிக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம், தாமரை சின்னம். இந்திய ராணுவ வீரர்கள் குங்கும தொடக்க கவசம் கொடுத்த சின்னம் தான் தாமரை சின்னம். இந்தியாவில் வாழுகின்ற அத்தனை கிராமத்திற்கும் வீட்டு வீட்டிற்கு குடிநீர் கொடுத்த சின்னம் தான் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். மருத்துவ காப்பீட்டு திட்டம் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு கொடுத்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்த சின்னம் தான் தாமரை சின்னம், தாமரை சின்னம். ஒரு ரூபா மாசம் ஒரு ரூபா வெறும் பன்னெண்டு ரூபாயில காப்பீட்டு திட்டத்தை, விபத்து காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்த சின்னம் தான் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். படித்தவர்களே, பண்புள்ளம் கொண்டவர்களே, உலக நாடுகள்லாம் இயக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு பொருளாதாரத்தில் ஐந்து எல்லாருடைய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம்.
அன்புக்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெறுகின்ற தேர்தல் பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் என்பதை மறந்து விடாதீர்கள். இங்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் யாரை முன்வைத்து பிரதமர் யார் என்று சொல்லி அவர்கள் சொல்ல முடிகிறதா? அண்ணன் அவர்கள் தான் Jonpandian அவர்கள். இதற்கு வஞ்சாதவர், தீ மிக்கவர், நரேந்திர மோடியினர் பாசமிகு நண்பர், அனைத்து சமுதாய மக்களோடும் அரவணைப்பவர், மனிதநேய செல்வர், மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடியவர் நமது வேட்பாளர். இன்முகத்தோடு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு இருக்கிறோம் கூப்பி தாமரைக்கு வாக்கு தாருங்கள் தாருங்கள் என்று வந்து கொண்டிருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, சின்னம் தாமரை சின்னம் தாமரை சின்னம் தாமரை சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த ரோடெல்லாம் பாருங்க, புண்டு புளியுமா எங்க பார்த்தாலும் தண்ணி பெருகி கிடக்குது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம் தாமரை சின்னம். எங்க பார்த்தாலும் குப்பையாக பிளாஸ்டிக்காக கிடக்குது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றால் தூய்மை இந்தியாவை பெற வேண்டும் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம் தாமரை சின்னம் தாமரை சின்னம். நமது வெற்றி வேட்பாளர் தாரை சப்பட்டையோடு இசை முழக்கங்களோடு சரவடிகளை வெடித்து தன்னெழுச்சியாக வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் Tenkasi பாராளுமன்ற தொகுதி மக்கள். நமது அண்ணன் அவர்களுடைய அவர் சின்ன தாமரை சின்ன தாமரை சின்ன தாமரை சின்ன. அண்ணாச்சி அண்ணாச்சி எல்லாத்தையும் எழுதி சொல்லுங்க, தாமரை சின்ன தாமரை சின்ன. தம்பி தாமரைக்கு வாக்கு தாருங்கள் தாருங்கள், தாமரைக்கு வாக்கு. Jonpandian அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்கு தாருங்கள் தாருங்கள் என்று வாழும் காமராஜர் Saeathkumar அவர்கள் Surandai தொகுதிக்கு சரியாக ஒன்பது மணி அளவில் பரப்புரையாற்ற வருகை உள்ளார். அது
தொகுதிக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்று இந்திய மக்களால் உறுதி செய்யப்பட்ட மூன்றாவது முறையும் மோடிதான். இதுவரை நீங்கள் எத்தனையோ சின்னங்களுக்கு வாக்களித்திருக்கலாம். இதுவரை அவர்கள் இந்த தொகுதிக்கு ஏதாவது செய்திருப்பார்களா என்று சொன்னால் இல்லவே இல்லை என்ற பதில் தான் கிடைக்கும். எத்தனையோ கட்சிகளை எல்லாம் பார்த்தீர்கள். தேசிய கட்சியான நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு கூட்டணி அமைத்து, தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்து இந்திய முழுவதும் பிரச்சாரத்தை மேற்கொண்டு மீண்டும் ஆட்சி அமர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வேன் என்று உறுதியளித்திருக்கின்றார்கள். அதுபோன்று நானும் இந்த தொகுதி மக்களுக்காக சேவை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறேன். வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எத்தனையோ பேர்களுக்கு வாக்களித்தீர்கள். அதனால் இந்த தொகுதி மேம்பாட்டிற்காக எது பலன் கிடைத்ததா என்பதை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட கட்சிகள் மக்களை ஏமாற்றி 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 பிழைத்துக் கொண்டிருக்கிற கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டுமா? சிந்தித்து பாருங்கள். திமுக தேர்தலிலே பரப்புரையிலே யார் வேட்பாளர் உங்களுடைய பாரத பிரதமர் யார் என்று கேட்டால் தெரியாது என்று சொல்லுகின்றார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான இல்லவே இல்லை என்று சொல்லுகின்றார்கள். இது மாநில தேர்தல் அல்ல, இந்திய நாட்டை ஆளுகின்ற தேர்தல். நம்முடைய பாரத பிரதமர் மூன்றாவது முறை அமைவார், அவர்தான் பிரதமர் என்று நாங்கள் உண்மையை சொல்லி வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம். வேட்பாளர் இல்லாமல் பாரத பிரதமர் என்று சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற பிற கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டுமா? சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு எனக்கு அளித்து வெற்றி பெற செய்து இந்த தொகுதியை பசுமையாக்குவதற்கு நான் திரு மோடி அவர்களிடம் பேசி பெற்றுத் தருவேன் என்பதை உறுதியளித்து எந்த நேரத்திலையும் சந்திக்கலாம். மற்றவர்களை போல் நான் அல்ல, நான் களப்பணியாளன். மக்களுக்கு தொண்டு செய்வதே நோக்கமாக இருக்கின்ற எனக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள். நன்றி, வணக்கம்.
மோடி திட்டத்தின் மூலம் ஐம்பத்தி லட்சம் ஐம்பத்தி ஏழு லட்சம் காங்கிரஸ் வீடுகளை கொடுத்த சின்னம்.
ஆதரவு பெற்ற சின்னம், தேவர் மகளுடைய ஆட்சி பெற்ற ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை.
சரியா விவரமான நீங்க நாலாவது சின்ன தாமரை சின்ன நோட்டீஸை பாருங்க, படிக்க, விவரத்தை சொல்லாதீங்க, எல்லாத்தையும் விவரத்தை சொல்லுங்க. வர்ற தேர்தல் வந்து இந்திய பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல், சரியா? இது கவுன்சிலர் தேர்தல் இல்ல, எம்எல்ஏ தேர்தல் கிடையாது. பாரம்பரியமாக இந்திய தேசத்தை ஆளக்கூடிய வல்லமை படைத்த மோடிதான் பிரதமர் என்று இந்தியா முழுவதும் உலகமெல்லாம் இன்றைக்கு ஒழித்துக் கொண்டிருக்கின்ற மோடி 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 என்று மீண்டும் மோடி வேண்டும். சரியா? சகோதர சகோதரிகளே, நோட்டீஸ் வாங்கி பார்த்துட்டீங்களா? அதுல நாலாவது சின்ன தாமரை இருக்கு பாருங்க, அந்த பட்டன் இருக்கா? நீங்க வாக்கு சாவடிக்கு போறப்ப அந்த மின்னணு இயந்திரத்தில் இருக்கின்ற நாலாவது பட்டனை நீங்க அழுத்தங்க. நீங்க பார்த்துட்டீங்களா? இந்த சகோதரி பார்த்துட்டே இருக்காங்க. வேண்டும் மோடி என்ற தாரக மந்திரம் இந்தியா முழுவதும் ஒழித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நமது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளரும்.
நான் ஒரு பத்து வருஷம் இந்த கோயிலில் நிர்வாக கமிட்டியில் இருந்தேன். முதல்ல தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஏழு பருவ இருந்தேன். இப்போ எங்கள் சித்தப்பா பையன் தான். எங்கள் குடும்பத்தில் வந்து பரம்பரையாக யாராவது ஒரு ஆள் நிர்வாக கமிட்டி.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க. நமக்கு வேட்பாளர் வந்துட்டாரு. நம்ம அம்மன் அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு Saeathkumar வந்து ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு
நாற்பத்தொம்போது குடும்பம் இருந்தாலும் பத்து
கேட்டவன கை தூக்கிறதா
வாங்க வாங்க வாங்க.
வாங்க.
ஒரு வாரம் ஆஃப் பண்ணி கொடுத்தோம். நாற்பது அடினா பத்து அடி தான் பிறப்புக்கு, முப்பது அடி நம்ம வயக்காட்டில் உள்ள இடம். ஒரு பையன் இருந்தால் கொடுங்க, அதை ஒரு பையன் இருந்தால் கொடுங்க.
இந்த அந்த பையன் இருக்கு.
அப்போ ஊர்லேருந்து இருபது லட்சம் ரூபாய்
போட்டோ அடிடா.
அவ செஞ்சு கொடுக்காங்க.
இல்லை மாதம் விசாரிக்கும் போதே நல்ல ஆள் அப்படின்னு நினச்சிட்டு அதிகாரி எல்லாம் ஒத்துழைப்பு.
எப்போ அந்த
நீ உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
இன்னொரு
எடுத்து போட்டோ எடுத்து மூணு பேர் மூணு பேர் மூணு பேர். ஏய் ஊடக பிரிவு
போங்க, உள்ள போங்க. கமிட்டி இல்ல நாங்க
இன்னொன்று மாதல் பாட்டி
வாங்க, அடக்கு.
அவங்க அங்கிருந்து அங்கிருந்து
இங்க வாங்கினேன்.
வாங்க வாங்க தம்பி, அக்காரம் தான்
வாங்க.
அவங்களுக்குள்ள போட்டு போட போட்டு
வாங்க,
நாங்க கொடுத்த மதிப்பு
நாங்க எங்களுக்கு போடல, உங்க ரெண்டு பேரும் தான் போட்டுக்கணும். அவரு
அண்ணாச்சி கொஞ்சம் அங்க பாத்துங்க.
எனக்கு சிவகாமத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு மேல தொடர்பு
இருங்க, உட்காருங்க. இருங்க இருங்க.
இன்னொரு இல்லைன்னு யார் சொன்னா?
அவங்க அப்பா அவங்க அப்பா சொல்லியா காங்கிரஸ் வளர்த்ததுல பெரிய ஆளு அப்பா. அவர் தான் காங்கிரஸ் வளர்த்தது Surandai யில.
இங்க ஒரு கொடி தான் பறக்கும், வேற கொடியை கட்ட முடியாது.
அது காங்கிரஸ் தான் கொடி பறக்காது அது வரைக்கும்.
ஆ, ஐம்பது வருஷமா அப்பா தான் தலைவராக இருந்தாங்க காமராஜ் காலத்துல இருந்து. ஆமா, அது பிறகு
இப்ப உண்மையான காங்கிரஸ் நாங்க தான் தம்பி.
ஆமா, அவரும் அப்பா தான், எங்க அப்பா தான் ஆரம்ப. எங்க அப்பாவே எங்க அப்பா தான் பெருமையா சொல்லுவாங்க. ஆ, அவங்க தான் ஃபர்ஸ்ட் காங்கிரஸ்.
சரி.
சரி சரி, ரொம்ப
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லாரும் வாங்க.
படுத்த வேண்டும் என்றால் ஆட்டத் தொழிலாளர்களே வருகின்ற தலைமையிலிருந்து எடுத்துச் செல்லுங்கள். கிராமம் கிராமமாக அந்த தகவலை பதிவு செய்யுங்கள். நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் Jonpandian என்பதை பதிவு செய்யுங்கள். நான்காவது இடத்தில் தாமரை சின்னம் என்பதை பதிவு செய்யுங்கள். அதில் நாம் பதிவை பதிய வேண்டும். அந்த ஆள்காட்டியரை அழைக்க வேண்டிய பட்டம் தாமரைக்கு நேராக இருக்கிறது என்பதை நன்கு உணர்ந்து நாம் ஓட்டு போட வேண்டும். அந்த ஆள்காட்டியரை மையம் வைக்கின்ற பொழுது உண்மையை நாம் பதிவு செய்ய வேண்டும். இது விரைவான ஓட்டு வங்கி என்பதை பதிவு செய்ய வேண்டும். இந்த உணவு வேளையிலே உணவு எடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பெரியவர்களையும் இளைஞர்களையும் நாம் நன்றாக உங்களை கூர்ந்து கவனிக்க செல்கின்றோம். வருகின்ற தேர்தல் இந்த தேசத்தை ஒரு வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் செல்கின்ற தேர்தல். மீண்டும் மோடி மீண்டும் மோடி என்ற தாரக மந்திரம் ஒழித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நான்காவது இடத்தில் இருக்கின்ற சின்னம் தான் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம் என்பதை உங்கள் மத்தியிலே நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அருகிலே உள்ளார் எளிமையானவர் கூப்பிட்டவர்களுக்கு ஓடுவீர்கள். தங்கள் மத்தியிலே இன்முகத்தோடு தாமரைக்கு வாக்கு தாருங்கள் என்று வலிய சேர்ந்தால் இன்முகத்தோடு வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்றார். கல்லூரி மாணவிகளே, Tenkasi வளரட்டும்.
பின்னாடி இருக்க கார் பூராமே ஒரு ஓரமா பாருங்க. Saeathkumar வண்டி முன்னாடி உள்ள வரணும். அதனால காரை பூராமே எல்லாம் ஒரு ஓரமா ஒதுக்குங்க.
பட்டாசு சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மேடைக்கு வரப்பட.
சகோதரிகளே, வியாபார பெருங்குடி மக்களே, எதிர்கட்சியினரை எண்ணி பாருங்கள். இதுவரை ஐம்பது ஆண்டுகளாகவே கட்சிகளுக்கெல்லாம் வாக்களித்து வாக்களித்து என்னென்ன Tenkasi பாராளுமன்ற தொகுதியிலே ஏதாவது கண்டீர்களா என்று சொன்னால், இந்திய நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்ல காரியங்களை எல்லாம் செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நல்ல திட்டத்தை ஏற்பாடு செய்து வீடு முழுவதும் குழாய் பதித்து தண்ணீர் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று ஐம்பத்தி ஏழு லட்சம் நம்முடைய சின்னம்.